சிவபெருமானுக்கு வெந்நீரால அபிஷேகம் செய்யப்படும் கோவில் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? எத்தனையோ அபிஷேகத்தை பார்த்திருப்போம். பால், தயிர், இளநீர், மஞ்சள், தேன், விபூதின்னு இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி அபிஷேகத்தை தான் நாம பார்த்திருப்போம். ஆனா சிவபெருமானுக்கு வெந்நீரால அபிஷேகம் செய்யறாங்கன்னு சொல்றது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா உண்மைதான். இந்த கோவில் எங்க இருக்குன்னா திருவண்ணாமலையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க தேவிகாபுரத்துல இருக்க பொன்மலைநாதர் சிவன் கோவில் தான். இந்த கோவில்ல தான் சிவபெருமானுக்கு வெந்நீர் ஊத்தி அபிஷேகம் செய்வாங்களாம். உலகத்திலேயே சிவபெருமானுக்கு வெந்நீரால அபிஷேகம் செய்யப்படும் கோவிலும் இதுதானா. இந்த பொன்மலைநாதர் சிவன் கோவில்ல கருவறையில ரெண்டு சிவலிங்கம் இருக்குமா. இந்த கோவில்ல இருக்க சிவபெருமான் கனககிரீஸ்வரராகவும் இறைவி பெரியநாயகியாகவும் காட்சியளிக்கிறாங்களாம். இந்த மலை மேல இருக்க கனககிரீஸ்வரருக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்வாங்களாம். இந்த அபிஷேக வெந்நீரை தீர்த்தமா சாப்பிட்டா ரத்த சம்பந்தமான நோய்களும் தீராத நோய்களும் தீரும்னு சொல்லப்படுது. இந்த கனககிரீஸ்வரர் இருக்கிற தேவிகாபுரத்தோட வரலாறு என்னன்னா, ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலை மலையில இருந்தப்ப அங்க வந்து பிருங்கி முனிவர் சக்தியை விட்டுட்டு சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு போயிருக்காரு. அதனால வருத்தமான பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட வணங்கி, ஐயனே, தங்கள் உடலில் சரிபாதியை தர வேண்டும்னு வேண்டியிருக்காங்க. சிவபெருமானும் பார்வதி தேவி கிட்ட, நீ பூலோகம் போய் காஞ்சியில் காமாட்சி என்ற பெயரோட தவம் இருந்து என்னை பூஜித்து வா, சரியான காலத்தில் உன்னை மணந்து கொள்வேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை வந்து வழிபாடு செய்யறப்ப உனக்கு இடப்பாகம் தருவேன்னு சிவபெருமான் உறுதியளித்தாராம். பார்வதி தேவியும் காஞ்சியில காமாட்சியா வந்து ஏகாம்பரநாதரை மணந்திருக்காங்க. அதன் பிறகு திருவண்ணாமலை போகும் வழியில தேவிகாபுரத்துல ஒரு மண்டலம் தங்கி அங்க இருக்க கனககிரீஸ்வரரை வணங்கி தவம் இருந்திருக்காங்க. அதனால இந்த கோவிலுக்கு தேவிகாபுரம்னு பேர் வந்திருக்கு. இந்த தேவிகாபுரத்துல ஐநூறு அடி உயரமும் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவும் முன்னூத்தி ரெண்டு படிகளையும் கொண்ட கனகாசலம் அல்லது கனககிரின்ற பெயருடைய மலை இருக்கு. இதனோட உச்சியில சிவபெருமான் சுயம்புவாக உருவாகியிருக்காரு. இவரை கனககிரீஸ்வரர்னும் பொன்மலைநாதர்னும் சொல்லுவாங்களாம். இந்த கோவில்ல அம்பிகை பெரியநாயகிக்கு தனி சன்னதியும் இருக்கு. மலை அடிவாரத்துல இருக்க அம்பிகை பெரியநாயகி கோவில் சக்தி பீடங்கள்ல ஒன்றாம். அம்பாள் சிவபெருமான சரிபாதை அடைய இந்த இடத்துல தவம் இருந்ததால திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு வந்தா திருமணம் நடக்குமா. அம்பாளோட தவத்துல மயங்கிய சிவபெருமான் பங்குனி உத்திரத்தன்னைக்கு மலையில இருந்து கீழே இறங்கி வந்து அம்பாளை திருமணம் செய்ததா ஐதீகமாம். இந்த பொன்மலைநாதர் கனககிரீஸ்வரருக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்வதற்கான வரலாறு என்னன்னா, மலையோட உச்சியில வேடன் ஒருத்தன் கிழங்கு வெட்டி எடுக்கிறதுக்காக அங்க கோடரியால தோண்டிருக்கான். அப்ப அந்த இடத்துல இருந்து ரத்தம் வந்திருக்கு. ரத்தம் வந்ததால அந்த இடத்துல என்ன இருக்குன்னு வேடன் தோண்டி பார்த்திருக்கான். அப்போ வேடனுக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு சிவலிங்கம் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த லிங்கத்துல இருந்து வந்த ரத்தம் நிக்கவே இல்லையா. சிவலிங்கத்தில இருந்து வந்த ரத்தத்தை நிறுத்த வேடன் என்னென்னவோ முயற்சி செஞ்சிருக்கான். ஆனா அந்த ரத்தம் நிக்காம வந்துட்டே இருந்திருக்கு. கடைசியா வேடன் என்ன பண்ணிருக்கானா, வெந்நீர் எடுத்து சிவலிங்கத்து மேல ஊத்திருக்கான். அப்போதான் அந்த ரத்தம் நின்றுருக்கு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் சிவலிங்கத்துக்கு வெந்நீர் அபிஷேகம் தான் நடக்குதாம். மலையோட உச்சியில இருக்க கனககிரீஸ்வரர் கோவில்ல கருவறையில ரெண்டு மூலவர் இருக்காங்க. இதுக்கு ஒரு கதையும் இருக்கு. ஒரு முறை பல்லவ மன்னன் இந்த கோவில் வழியா போருக்கு போறப்ப இந்த கோவிலோட பெருமையை பத்தி கேள்விப்பட்டிருக்கான். அப்போ பல்லவ மன்னன் தான் போர்ல வெற்றி பெற்றா இந்த மலை மேல இருக்க சிவபெருமானுக்கு கோவில் கட்டி தருவதா வேண்டியிருக்காரு. போர்ல வெற்றி பெற்றதும் பல்லவ மன்னன் மலை உச்சியில இருக்க சிவபெருமானுக்கு கோவில் கட்டி தருவதா வேண்டியதை மறந்துட்டாராம். அதுக்கப்புறம் பல்லவ மன்னனுக்கு பல கஷ்டங்கள் வந்திருக்கு. அப்போதான் சிவபெருமானுக்கு கோவில் கட்டி தருவதா சொன்னது அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. அதன் பிறகு பல்லவ மன்னன் சிவபெருமானுக்காக கோவில் கட்டியிருக்காரு. பல்லவ மன்னன் கோவில் கட்டினப்ப வேடன் கண்டெடுத்த சுயம்புலிங்கம் திடீர்னு காணாம போயிடுச்சாம். வருத்தத்துல இருந்த பல்லவ மன்னன் காசியில இருந்து இன்னொரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமும் செஞ்சு முடிச்சாராம். கும்பாபிஷேகம் நடந்த அடுத்த நிமிஷமே சுயம்புலிங்கம் திரும்ப காட்சி தந்ததாம். கடவுளை மறந்த பல்லவ மன்னனை சிவபெருமானும் மறந்திருக்காருன்னு இந்த சம்பவம் மூலமா உணர்த்துதான். பல்லவ மன்னன் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கத்துக்கு கனககிரீஸ்வரர்னு பெயர் வைத்து அதே கருவறையில ரெண்டு மூலவர்கள் வச்சு இன்னைக்கு வரைக்கும் வழிபட்டு வராங்களாம். திருமண தடை உள்ளவங்க இந்த கோவில்ல இருக்க அம்பால வழிபட்டா திருமண தடை நீங்கி திருமணம் நடக்குமா. அது மட்டும் இல்லாம குழந்தை வரம் வேண்டி வர்றவங்களுக்கு குழந்தை வரம் கிட்டுமா. இந்த கனககிரீஸ்வரர் வழிபட்டா மன அமைதி கிடைக்கும்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படும் இந்த திருத்தலத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.